நமஸ்காரம். அஹிம்சையா ஹிம்சையா, சனாதன தர்மம் எதை போற்றுகிறது என்று ஒருத்தர் கேட்டிருந்தார். சந்தேகமே வேண்டாம், அஹிம்சையைத்தான் போற்றும். அஹிம்சா பரமோ தர்மஹா, இருப்பதிலேயே சிறந்த தர்மம் அஹிம்சை. இது உண்மைதான். ஆனால் எந்த ஒன்றையும் பேச்சுக்காக மேலோட்டமாக ஆழமான பொருள் புரியாமல் பேசிவிடக்கூடாது. மேலும் சாஸ்திரம், சம்பிரதாயம், மதம் இதை பற்றி பேசும்போது கொஞ்சமாவது அதை பற்றி தெரிந்து கொண்டுதான் பேச வேண்டும். கண்ணன் பகவத்கீதையில் சொல்லும்போது பரித்ராணாய சாதுனாம், சாதுக்களை ரட்சிப்பதற்கு பிறக்கிறேன், விநாசாயச்ச துஷ்கிருதாம், தீயவர்களை அழிப்பதற்கும் பிறக்கிறேன். எந்த கோவிலுக்கு போனாலும் பெருமாள் தன்னுடைய வலது கையால் அபயம் அஞ்சேல் என்று காட்டுகிறார். கூடவே மேல் திருக்கைகளில் சங்கையும் சக்கரத்தையும் பற்றி இருக்கிறார். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளை சொல்லும். சக்கரம் என்பது ஆயுதம் தானே, அழிப்பதற்கு பயன்படும். ஆனால் வலது திருக்கையால் அபயம் அஞ்சேல்னு சொல்லிக்கொண்டு ஆயுதத்தை பிடித்தால் அஞ்சேல் என்பது அஹிம்சைன்னு புரிகிறது. ஆயுதத்தை பிடித்தால் ஹிம்சை இல்லையானால் அதைத்தான் சொல்ல வந்தேன், ரெண்டும் சேர்ந்துதான் போகும், பிரியாது. அஹிம்சையை அப்படியே அஹிம்சைன்னு பார்க்க முடியாது. அதனால் தான் பெருமான் ஒரு கையில் அஞ்சேல்னு சொல்லுகிறார். ஆனால் தன் திருவடிகளை பற்றினவனுக்கு அஞ்சேல்னு சொல்ல வேண்டுமானால் அவனுக்கு யார் அச்சத்தை ஏற்படுத்துகிறார்களோ அவர்களை அழித்துத்தானே ஆக வேண்டும். அதற்கு கண்டிப்பா ஆயுதம் வேண்டும். அது ஹிம்சையா? ராமபிரான் கருணையே உருவானவர், கருணா காகுத்தன். எப்போதும் அபயம்னு சொல்லுகிறார். அபயம் சர்வபூதேபியோ ததாமி. இது வால்மீகி ராமாயணத்தில் யுத்த காண்டத்தில் ஸ்லோகம். பக்கத்து பக்கத்து ஸ்லோகங்களை சொல்லுகிறேன்.
பிசாச்சான் தானவான் யக்ஷான் பிருத்திவ்யான் சைவ ராட்சசான் அங்குள்யக்ரேண தான் ஹன்யாம் இச்சன்னு ஹரிகணேஸ்வர. பிசாசங்களோ யக்ஷர்களோ ராட்சசர்களோ அசுரர்களோ உலகத்தில் எந்த தீய சக்தியும் தனித்தனியே வரட்டும், சேர்ந்து வரட்டும், அவர்கள் அத்தனை பேரையும் என் விரல் நுனியால் அழித்து விடுவேன். அதே ராமபிரான் சொல்லுகிறார். அவரே உடனே சொல்லுகிறார், அபயம் சர்வபூதேபியோ ததாமி. என் பக்தர்களை எல்லா ஜீவராசிகள் யார் துன்பம் கொடுத்தாலும் அவர்களிடத்திலிருந்து காப்பாற்றுகிறேன். அபயம்னு கை வைத்து காட்டுபவர் எல்லாரையும் கொன்று விடுவேன் என்கிறாரே, இது என்ன ஹிம்சையா அஹிம்சையா? எந்த இடத்தில் பார்த்தாலும் இது ரெண்டும் சேர்ந்துதான் இருக்கிறது. அதனால் இந்த ரெண்டு சொற்களுக்குமே அப்சல்யூட் டேர்ம்ஸ்லே அர்த்தமே சொல்லக்கூடாது, வராது. இதை குலசேகராழ்வார் அழகாக விளக்குகிறார். வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மீளா துயர்தலிலும் வித்துவக்கோட்டம்மா என்று திருவித்துவக்கோடு திவ்யதேசம். அந்த பெருமானிடத்தில் கேட்கிறார் ஒரு மருத்துவர், அவருக்கு ஒரு நோயாளி, வைத்தியம் பார்க்கிறார். நோயாளிக்கு கையில் புண்ணு வந்திருக்கிறது, ரண சிகிச்சை பண்ண வேண்டும், சர்ஜரி. அது பண்ணால்தான் உயிரே பிழைக்கும். ஏதோ ஆழமாக புண்ணு புரையோடி விட்டது. படுக்கையில் கிடத்தினார், மயக்க மருந்து கொடுத்தாகிவிட்டது. வைத்தியர் கத்தியை எடுத்தார். ஓ, இந்த கத்தியை வைத்து வெட்டினால் அது ஹிம்சை அல்லவோ? என்னுடைய நோயாளியை நான் ஹிம்சிக்கலாமா? கத்தியை கீழே வைத்து விட்டு சர்ஜரியே பண்ணவில்லை, புறப்பட்டு விட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கம் தெளிந்து நோயாளி எழுந்தார். என்ன நடந்ததுன்னு கேட்டார். இல்ல, வைத்தியர் பண்ண மாட்டேன்னு சொல்லிவிட்டார். அவர் உம்மை ஹிம்சிக்க மாட்டாராம், அகிம்சையை கடைபிடிக்கிறார். நோயாளி என்ன ஆவார்? அவர் வெட்டாவிட்டால் இவருக்கு உயிர் தங்காது. உடனே ஓடி போய் அவர் கைகளை பிடித்துக் கொண்டு, வைத்தியரே என்ன தப்பாகிவிட்டது, நான் என்ன தப்பு செய்தேன்? நீர் கத்தியை வைத்து கீறினால்தான் எனக்கு உடம்பு சரியாகும், தயவுசெய்து நான் கெஞ்சுகிறேன், என்னை கீறுங்கள், எனக்கு ரத்தம் வர வேண்டும், அப்பதான் எனக்கு உடம்பு குணமாகும். வைத்தியர் கேட்டார், அஹிம்சை என்றோ சிறந்த தர்மம், இப்போதைக்கு நீங்கள் என்னை ஹிம்சிப்பதுதான் அஹிம்சை என்று நோயாளி திரும்ப வேண்டினார். சர்ஜரி நடந்தது, காப்பாற்றப்பட்டார். அருகே இருந்தவர்களுக்கு ஐயம் வந்தது, எது ஹிம்சை எது அஹிம்சை? வைத்தியர் உண்மைதானே சொன்னார், நான் அகிம்சையை கடைபிடிக்கிறேன், வெட்டமாட்டேன் என்று. அந்த இடத்தில் அகிம்சை பேச வேண்டும்.
பின் அஹிம்சைக்கு பொருள் என்ன? ஹிம்சை என்றால் இப்போதும் வலி, எப்போதும் வலி, அதுதான் ஹிம்சை. அஹிம்சை என்றால் இப்போது வலி, எப்போதைக்கும் நிவாரணம், அதுதான் அஹிம்சை. அஹிம்சை என்பதற்காக எப்போதுமே வலி இல்லாமல் இருக்காது. இப்போது வலியாக இருந்தாலும் அந்த நோயாளிக்கு உடம்பு குணமாயிச்சா இல்லையா? அப்படி செய்தாலே அது அகிம்சை தான், ஹிம்சை ஆகாது. ஒரு தாய் குழந்தையை பிரசவம் பார்க்கிற, பெற்றெடுக்கிறாள். எவ்வளவு வலியை சுமக்கிறாள்? பிரசவ வலி என்ன சும்மாவா? பெத்து பிழைத்தாள்னு சொல்லுவார்கள். அவ்வளவு வலி எடுத்தால் அப்ப வலி ஹிம்சைன்னு சொல்ல வேண்டுமே. எந்த தாயாவது ஒத்துக்கொள்வாளா? யார் சொன்னார்கள் என் குழந்தை நான் படுகிறேன், நாளைக்கு வைத்து கொஞ்சம் போவது நான் தானே? அதனால் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், ஹிம்சையோ அஹிம்சையோ நேரே பொருள் சொல்ல முடியாது. இப்போதும் துன்பம், எப்போதும் துன்பம், இப்போதும் வலி, எப்போதும் வலி, அதுதான் ஹிம்சை. டெம்பரரியா இப்போது வலி, எப்போதைக்குமாக நிவாரணம், வலி நீங்கும், குணமாகும், அது அஹிம்சை. இதனால் தான் எந்த தெய்வமாக இருந்தாலும் ராமபிரான் வில்லையும் வைத்திருக்கிறார், அபயமும் காட்டுகிறார். கண்ணன் என் திருவடிகளை பற்றி நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். அதே சமயம் சுதர்சன சக்கரத்தையும் வைத்திருக்கிறார். அவ்வளவு ஏன், இடது கையில் சங்கை பிடித்திருக்கிறார். அந்த ஒரே சங்கை ஊதினார். மகாபாரத போர் தொடங்க போகிறது. சகோஷோ தார்த்தராஷ்டிரானாம் ஹிருதயானி கதாரயது. சங்கை எடுத்து ஊதினார். அந்த சங்கத்தின் ஒலி கேட்டு வேண்டியவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. நல்ல வேளை கண்ணன் சங்கு ஊதி விட்டார், இனிமே வெற்றிதான். அதே சங்கத்தின் ஒலியை கேட்டு துரியோதனன் மனமே உளுத்து போனான். ஒரே சங்கத்தின் ஒலி ஒருத்தருக்கு ஹிம்சையாக இருக்கிறது, மற்றொருத்தருக்கு அஹிம்சையாக இருக்கிறது. அதனால் இது ஒரு நாணயத்தின் இருவேறு பக்கங்கள். ஆகவே சனாதன தர்மத்தில் எப்போதும் அஹிம்சைதானே, ஹிம்சிக்க மாட்டார்களானால் பராசரர் மகரிஷியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள், வியாசருடைய தந்தை. அந்த சொல்லுக்கு பொருள் என்ன? ஸ்ரூ ஹிம்சாயாம்னு தாத்து. ஸ்ரூங்கிற தாத்து ரூட்டு ஹிம்சித்தல்ங்கிற பொருளில் வரும். பிறரை ஹிம்சிப்பவர் பராசர மகரிஷி அவர். ஆனா அவருடைய பெயருக்கு பொருள் பிறரை ஹிம்சிப்பவர். யாரை? தர்மத்துக்கு புறம்பாக யாரேனும் பேசினால் தன் வாக்கு வாதத்தாலே அவர்களை ஹிம்சித்து அடக்கி இதுதான் தர்மம்னு வாதப்போர் செய்து நிர்ணயம் பண்ணுவார். அதனால் தான் அவரை பரர்களை ஹிம்சிப்பவர் பராசரர்னு அவருக்கு பெயர்.
அந்த ரிஷியை உடனே ஹிம்சிப்பவர்னு சொல்ல முடியுமா? அதனால் இந்த சொல்லுக்குண்டான அர்த்தங்களை சற்று ஆழமாக நம் பாரதத்தின் கலாச்சாரத்தை சரியாக புரிந்து கொண்டு இந்த தர்மத்தை தெரிந்து கொண்டு அர்த்தம் பண்ண வேண்டும். இப்ப அஹிம்சையா ஹிம்சையான்னு கேட்டால் கண்டிப்பா அஹிம்சை தான், யார் இல்லைன்னு சொன்னார்கள்? ஆனால் யாரெல்லாம் தீயவர்களோ அவர்களை ஹிம்சித்தாலும் அதுவும் பகவானை பொறுத்தவரை அஹிம்சை, சாஸ்திரத்தை பொறுத்தவரை அஹிம்சை தான். அஹிம்சா பரமோ தர்மஹா.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.